காலையில் உணவு ஒன்று பழங்களாக இருக்கட்டும், இல்லை என்றால் ஆவியில் வெந்த உணவாக இருக்கட்டும். இது ரெண்டே ஃப்ரேம் தான். ஒன்று பழம், பழத்தை சாப்பிட்றதுல நமக்கு என்ன வந்துச்சு? அவ்வளோ அவசரமாக ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகலாம். ஆனால் வாழைப்பழத்தை என்னைக்கு கவுண்டமணியும் செந்திலும் சண்டை போட்டாங்களோ அன்னையிலிருந்து அது ஒரு கேவலமான பொருளாக மாறிட்டு இருக்கு. இல்லைன்னா மிக புனிதமான பொருளாக அது பிள்ளையாருக்கு வந்து பத்தி ஸ்டாண்டாக மாறிடுச்சு. இதை தாண்டி வந்து ரெண்டு கடையில் எங்கேயும் வாழைப்பழத்தை காணோம். நண்பர்களே, நமக்கு யாருக்கும் தெரியாது, வாழைப்பழம் ஒன்று போதும் நம் உடலுக்கு பல்வேறு நன்மையை செய்வதற்கு. நான் பல நேரங்களில் குறிப்பிடுவது உண்டு. இந்த பக்கம் தமிழ்நாட்டினுடைய எண்டில் களியக்காவலையிலிருந்து அந்த பக்கம் ஒசூர் வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு வாழைப்பழம் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. களியக்காவலையில் செவ்வாழை, நேந்திரன் வாழை. நின்று கொண்டே வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு, காவலர்களுக்கு குதிகாலில் ஒரு வலி வரும். கால்கேனியஸ் ஸ்பர் அப்படிம்பாங்க, பிளான்டார் ஃபேசைட்டிஸ்பாங்க. உட்கார்ந்து எந்திரிச்சா குதிகாலில் வலிக்குது, தூங்கி எந்திரிச்சு காலை உண்ணா காலில் வலிக்குது. நண்பர்களை, செவ்வாழை ஒன்று போதும். தினம் செவ்வாழை சாப்பிட்றவருக்கு அந்த பிளான்டார் ஃபேசைட்டிஸ் வரலன்னு ஆய்வுபூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. ஒரு மெலிந்து இருக்கக்கூடிய குழந்தை உடல் ஊட்டம் பெற வேண்டும், நேந்திரன் வாழை போதும். நேந்திரன் வாழை கொடுத்து கொண்டே வந்தால் குழந்தை ஊட்டம் பெறும். கேரளத்தில் இன்றைக்கும் வீனிங் பீரியடில் தாய்ப்பாலுக்கு அடுத்து உடலை தேற்றக்கூடிய திட உணவு தேவைப்படக்கூடிய குழந்தைக்கு தாய் பரிந்துரைப்பது என்னன்னா அந்த நேந்திர பழ மாவு பொடி. அதை தான் வந்து பாலில் காய்ச்சி குழந்தைக்கு முதல்ல வீனிங் பீரியடில் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் நாகர்கோயிலில் மட்டி பழம் என்று உண்டு. சுண்டு விரல் அளவு தான் இருக்கும். அந்த பழம் கட்டி வைத்திருக்க தார் கட்டியிருந்தாங்கன்னா வீடே மணக்கும். எங்கள் வீட்டில எல்லாம் சின்ன பிள்ளையில கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு தார் தான் வாங்கிட்டு வந்து மாட்டுவாங்க. அந்த ரூமை திறந்தாலே அவ்வளோ மணம் இருக்கும். அப்படியே 10-15 பழத்தை உரிச்சு உரிச்சு சாப்பிடுவோம். தொலியை உரிக்க முடியாது, மிக மெலிந்தா ஒட்டி போயிருக்கும். அது உடலுக்கு மிக மிக வன்மை தரக்கூடியது அந்த மட்டிப்பழம். நெல்லையிலும் களக்காடில், பணகுடியில், இல்லைன்னா இந்த பக்கம் மதுரை வரைக்கும் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பழம் மொந்தன் வாழை, நாட்டுப்பழம். அந்த பழத்தில் தொலியை உரிச்சா நாரும் பழமும் இணைந்திருக்கும். அதிக அளவில் நார்ச்சத்துள்ள மிக பாரம்பரியமான பழம் வந்து நாட்டுப்பழம் மட்டும்தான். முதல் வாழைப்பழத்திற்கு நிறைய விதைகள் உண்டு தெரியுமா? வாழைப்பழத்தில் நிறைய விதை உண்டு. இன்னைக்கு எந்த வாழைப்பழத்திலும் கிடையாது. ஆனால் நாட்டு வாழைப்பழத்தில் ஆங்காங்கே பார்க்கலாம். மிக நுண்ணிய எள்ளை விட மிக சின்ன விதைகள் உள்ள இருக்கும். அதுதான் பாரம்பரியத்தின் மரபின் எச்சமாக இருக்கக்கூடிய நம் வாழைப்பழம். மூல நோய்க்கும் பௌத்திர நோய்க்கும் அந்த வாழைப்பழம் மிகச்சிறந்தது. அதே மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய மோரிஸ் வாழை, பச்சை வாழை. அந்த பச்சை வாழை உடலை வந்து குளிர்ப்பித்து பெண்களுக்கு வெள்ளைப்படுதலை நீக்கக்கூடியது. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். தருமபுரியில் இருக்கக்கூடிய ஏலக்கி, ஈரோடில் இருக்கக்கூடிய தேன் வாழை, இங்கே திண்டுக்கல்லையும் கொடைக்கானல்லையும் கிடைக்கிற சிறுமலை பழம், மலை வாழைப்பழம், ஒவ்வொன்றுக்கும் சித்த மருத்துவத்தில் மருத்துவ குணங்களை சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது மடகாஸ்கர் ஆப்பிளுக்கு ஒன்று, சைனா ஆப்பிளுக்கு இந்த மாதிரி மருத்துவ குணம், கலிஃபோர்னியா ஆப்பிளுக்கு இப்படி மருத்துவ குணம் படிச்சிருக்கோமா? ஒருவேளை இருந்தால் கூட அது ஆவணப்படுத்தப்படவில்லை நண்பர்களே. நம் ஊரில் ஒரு வாழைப்பழத்துக்கு இவ்வளவு நல்ல விஷயம் வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்றதே இல்லை.
காலை வேளையில் அந்த வாழைப்பழம் மிகச்சிறந்த காலை உணவு. வாழைப்பழம்னாலே நிறைய பேர் கக்கூஸ் போலன்னு ராத்திரி தான் சாப்பிட்றான், பைத்தியக்காரத்தனம். வாழைப்பழம் உணவுக்கு முன்னால் அருந்தக்கூடியது, அதுவும் காலை வேளையில சாப்பிட வேண்டியது. காலை வேளையில நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டு ஆரம்பிச்சோன்னா அத்தனை சத்துக்களும் இருக்கும். சார் நான் வந்து டயபெட்டிக் கண்ட்ரோலே இல்லை, நான் வாழைப்பழம் சாப்பிடலாம்னா சாப்பிடக்கூடாது. உங்களுடைய சர்க்கரை மிகச்சிறந்த அளவில் கட்டுப்பாடு வரும் வரை கண்டிப்பாக வாழைப்பழம் எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் கட்டுப்பாடு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய இடைவேளைகளில், உணவு இடைவேளைகளில் 11 மணிக்கு 3 மணிக்கு வாழைப்பழம் எடுக்கலாம். அதை தவிர பழங்களை தவிர பார்த்தீங்கன்னா ஆவியில் வெந்த உணவுகள் இட்லி, இடியாப்பம், புட்டு, பொங்கல் எதை வேணாலும் சாப்பிடலாம். என்னுடைய ஆசிரியர் பேராசிரியர் தெய்வநாயகம் ஒரு நவீன மருத்துவர். அவரிடம் நான் வந்து முனைவர் படிப்பிற்காக அவர் எனக்கு நெறியாளர். அவரோடு நான் பணியாற்றிய அனுபவத்தில் அவர் ஒரு உணவை தேர்ந்தெடுத்தார். அவர் ஒரு நவீன மருத்துவர் தான். ஆனால் அறம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய, தமிழ் மண் சார்ந்து சிந்திக்கக்கூடிய பேராசிரியர் அவர். அவருக்கு வந்து ஒரு தேய்வு நோய்க்கு என்ன உணவு கொடுக்கலாம்னு ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. தேய்வு நோய்ங்கிறது ஹெச்ஐவி டிசீஸில் எல்லாரும் மெலிந்து போறானே, எப்படி அவருக்கு ஊட்ட உணவை கொடுக்குறங்கும் போது அமெரிக்க அரசாங்கம் சிடிசிலேருந்துலாம் ரெக்கமெண்டேஷன் வந்துச்சு. காலையில் ஒரு எக்கும் பிரெட்டும் கொடுங்க, இந்த மாதிரி high rich high calorie breads நம்ம தயாரித்து கொடுக்கலாம், அப்படி இப்படின்னு வந்துச்சு. இவர் ஆய்ந்து ஆய்ந்து பார்த்தார், என்ன கொடுக்கலாம் என்ன கொடுக்கலாம், புள்ளியியல் ரீதியாக புரதம் எவ்வளவு வேண்டும், கார்போஹைட்ரேட் எவ்வளோ வேணும், எவ்வளவு நார் வேணும், இவனுக்கு என்ன எதிர்பார்த்தல் வேண்டும் என்று எல்லாம் யோசித்து பார்த்து கடைசியாக ஒரு உணவை தேர்ந்தெடுத்தார். என்ன தெரியுமா? நம்ம ஊர் வெண்பொங்கல். அந்த வெண்பொங்கலில் மிளகு இருக்கிறது, பச்சை பயிறு புரதம் இருக்கிறது, அரிசி இருக்கிறது, அதில் சேர்க்கக்கூடிய சிறிதளவு நெய் இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து என் தேய்வு நோயாளிக்கு போதும் என்று தேர்ந்தெடுத்து அந்த டயட்டீஷியனை கூப்பிட்டு எல்லாருக்கும் பொங்கல் கிண்டி போடு அப்படின்னாரு. நண்பர்களே, அவ்வளவு ஆச்சரியம். அத்தனை அந்த ஹெச்ஐவியினால் மெலிந்து கொண்டிருந்தவர்கள் உடல் வன்மை பெற ஆரம்பிச்சாங்க. நம்ம ஊர்ல இல்லாத விஷயம் இல்லை. நம்ம எதுக்கெடுத்தாலும் வெளிநாட்டில இருந்து ஒரு தரவு வேணும், வெளிநாட்டுக்காரன் ஒரு விளக்கம் சொல்லிட்டான், அதுதான் சிறப்புன்னு நினைக்கிறோம்.